வணக்கம். தீபாவளிக்கு முன்பு வரும் அதிசார குரு பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். முதலில் அதிசார பெயர்ச்சி வக்ரம் என்றால் என்ன என்பதை பார்ப்போம். அதிசாரம் என்பது கிரகங்கள் தாம் இருக்கும் ராசியில் இருக்க வேண்டிய முழுமையான காலம் முழுவதும் இருக்காமல் தற்காலிகமாக அடுத்த ராசிக்கு செல்வதே அதிசாரமாகும். கிரகங்களில் குருவும் சனியும் அதிசாரமாகும் கிரகங்களாகும். வக்ரம் என்பது கிரகங்கள் நீள்வட்ட பாதையில் சுற்றி வரும்போது சுற்றுப்பாதையின் விளிம்புகளில் வரும்போது சூரியனின் கதிர்வீச்சிலிருந்து சற்று விடுபட்டு தனது சுழற்சி வேகத்தை கூட்டியோ குறைத்தோ இயல்புக்கு மாறான நிலையை அடைவது ஆகும். ராகு கேதுக்களுக்கு சூரிய சந்திரர்களுக்கு வக்ரம் இல்லை. வரும் புரட்டாசி 30ஆம் தேதி குரு பகவான் மிதுனத்திலிருந்து அதிசாரமாக கடகம் செல்கிறார். ஆங்கில மாதம் அக்டோபர் 16ஆம் தேதி கடகம் செல்வார். இதில் அக்டோபர் 16 முதல் நவம்பர் 11 வரை முன்னோக்கி செல்லும் குரு பகவான் நவம்பர் 11ஆம் தேதி முதல் மார்ச் 11 வரை வக்ரகதியில் இயங்குகிறார். மார்ச் 11 முதல் ஜூன் 2 வரை மிதுனத்தில் சஞ்சரிப்பார். ஜூன் 2ஆம் தேதி கடகத்தில் மீண்டும் பெயர்ச்சியாகி உச்சமடைகிறார். இந்த தீபாவளிக்கு என்ன செய்வது என்று திகைத்து நின்ற விருச்சிக ராசிக்கு கலங்கரை விளக்கமாக விடிவு காலமாகவே வந்துவிட்டது இந்த அதிசார குபேர குரு பெயர்ச்சி. சுமாராக 50 நாட்கள் கடகத்தில் இருந்து உச்சமாகி அமரும் குரு பகவான் விருச்சிகத்திற்கு என்ன தேவையோ அதை செய்து தர காத்திருக்கிறார். விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வருடம் மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் பட்ட அவஸ்தைகள் கொஞ்ச நஞ்சமல்ல. குருவும் 8இல் வந்தவுடன் கைகளில் சுத்தமாக பணப்புழக்கம் குறைந்து போய் இருந்திருக்கும். ஒருவேளையாக ராசியாதிபதி செவ்வாய் சிம்மத்தில் கேதுவை தாண்டிய பிறகு கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டிருப்பீர்கள். இனி அடுத்த மாதம் முதல் செவ்வாய் விருச்சிகத்தில் ஆட்சியாவார். பின்னர் அவர் உச்ச வீட்டை நோக்கி செல்வதால் தலை நிமிர்வீர்கள். எதையும் தாங்கும் இதயமும் எவ்வித பிரச்சனைகளையும் சமாளிக்கும் வல்லமையும் உள்ள ராசி விருச்சிக ராசி. காலபுருஷனுக்கு 8வது ராசியாவதால் படும் துன்பங்களுக்கு ஒரு எல்லையே இல்லை. சொந்த ஜாதகத்தில் யோகர்களான சூரிய சந்திரர்கள் குரு பகவான் நன்றாக அமைந்த விருச்சிக ராசியினர் உண்மையில் கொடுத்து வைத்தவர்கள். மீதியுள்ள அனைத்து அன்பர்களும் நிச்சயம் கஷ்டப்பட்டிருப்பார்கள். இந்த நிலையில் ராசி அதிபதி செவ்வாய் அடுத்த மாதம் ஆட்சியாவதாலும் குரு பகவான் சுமார் 50 நாட்கள் உச்சமடைந்து 1, 3, 5 இடங்களை பார்வை செய்வதாலும் உங்கள் பழைய கெத்து திரும்ப கிடைக்கும். பிரச்சனைகள் தீரும், மனக்குழப்பம் அகலும், சரியான முடிவெடுப்பீர்கள். நல்ல முயற்சி, புதிய முயற்சி செய்வீர்கள். வக்ரசனியை பார்ப்பதால் சனி பகவானால் ஏற்பட்ட தொல்லை அகலும்.
இதுவரை பட்ட துன்பங்களிலிருந்து தற்காலிகமாக விடுதலை கிடைக்கும். என்றாலும் இது ட்ரெய்லர் தான். உண்மையிலேயே அடுத்த வருடம் நடக்கும் குரு பெயர்ச்சியே உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் என்றே சொல்ல வேண்டும். அதற்கான முன்னேற்பாடாக இந்த 2 மாத அதிசார பெயர்ச்சி அமையும். குரு பகவானின் 5ஆம் பார்வை ராசியை பார்த்து தன்னம்பிக்கையை அதிகரிக்கச் செய்வார். எடுக்கும் முடிவுகளெல்லாம் நல்லதாக அமையும். விருச்சிக ராசியில் சந்திரன் நீசமடைவதால் எப்போதும் மனக்குழப்பம், மனக்கலக்கம் உங்களுக்கு இருக்கும். குரு பார்வையால் அனைத்தும் நீங்கும் காலம் இது. நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகப் போகிறது. ராசியை பார்த்து உடல் நலன் முன்பை விட மிக சிறப்பாக மாறப்போகிறது. நோயிலிருந்து விடுபடுவீர்கள். மூளை நல்லதே சிந்தித்து நல்லதே செய்யும். சிந்தனை திறன், செயல்திறன் கூடும். நெகட்டிவ் எண்ணங்கள் மாறிவிடும். நீங்கள் புதிய மனிதராக உங்களுக்கே தெரிவீர்கள். நானா இப்படி மாறிவிட்டேன் என உங்களுக்கே ஆச்சரியம் அடையும் அளவு மாற்றங்கள் வரும். குரு பகவான் 7ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்வை செய்வதால் செய்வதா வேண்டாமா என இரட்டை மனதுடன் இருந்த நீங்கள் தெளிவான முடிவெடுப்பீர்கள். புதிய முயற்சிகள் பலிதமாகும். எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் தோல்வியில் முடிகிறதே என வருத்தப்பட்ட நீங்கள் எல்லா விஷயங்களிலும் பாசிட்டிவாக வெற்றி முகமாக மாறுவதை கண்கூடாக பார்ப்பீர்கள். தகவல் தொடர்புகள் உங்களுக்கு சாதகமாகும். எந்த காரியங்களை செய்ய வேண்டும் என வெகு நாட்களாக மனதில் அசை போட்டு கொண்டிருந்தீர்களோ அதை செய்யும் நேரம் வந்துவிட்டது. அதுதான் இந்த அதிசார குரு பெயர்ச்சி காலமான 50 நாட்கள். புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவார்கள். சகோதர சகோதரிகள் உங்களுடன் இணக்கமாவார்கள். புதிய பைக், வண்டி வாகனம் புக் செய்து வாங்குவதற்கு ரெடியாவீர்கள். ஃபோன் மூலம் நல்ல தகவல் செய்திகள் உண்டு. பாராமுகமான உடன்பிறப்புகள் வலிய வந்து பேசுவார்கள். மாமனார் உங்களுக்கு ஆதரவாக இந்நேரம் இருப்பார். குரு பகவான் 9ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்வை செய்கிறது. குரு தனது 9ஆம் பார்வையாக மீனராசியை பார்க்கிறார். முடங்கி கிடந்து செய்வதறியாது தவித்த உங்கள் மனம் மறுபடியும் வேகம் எடுக்கும். தனது சொந்த வீட்டை பார்ப்பதால் மேலும் பல நலன்கள் வந்து சேரும். குழந்தை பாக்கியம் தாமதமாகி வந்தவர்களுக்கு இனிப்பான செய்தி நிச்சயம் எதிர்பார்க்கலாம். தாய்மாமன் உதவி கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டில் தோல்விகளில் இருந்து மீண்டு நல்ல லாபம் பார்ப்பீர்கள். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி உண்டு. அடம் பிடித்த குழந்தைகள் சொல் பேச்சு கேட்கும். பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறும் இந்நேரம் நீங்கள் செய்த புண்ணியத்தின் பலன் இப்போது கிடைக்கும். வீட்டில் உள்ள வயதானவர்களின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். அவர்களின் மூலம் பண பலன் உண்டு. விளையாட்டுத்துறையில் உள்ளவர்கள் ஜொலிப்பார்கள். சினிமா, நாடகம், பொழுதுபோக்கு, கலை, இலக்கிய துறைகள் சிறப்பானதாக மாறும்.
சினிமாவில் வரும் டயலாகில் இது சும்மா ட்ரைலர் தான், மெயின் பிக்சரே இனிதான் இருக்கு என்பது போல அடுத்த வருடம் ஜூன் மாதம் நடக்கும் குரு பெயர்ச்சியில் புதிய பரிணாமம் ஆரம்பிக்கும். அதற்கு முன்னேற்பாடாக இந்த அதிசார பெயர்ச்சி அமையும். துன்பத்தில் துவண்டு கொண்டிருந்த viruchigarasi அன்பர்கள் நிச்சயம் நன்மைகள் அடையப் போவது உறுதி. இந்த நாட்களை மிகவும் நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.